சென்னிமலை ஆண்டவர் கோயிலுக்கு நாம் இப்போ போயிட்டுருக்குங்க. பார்த்திங்கன்னா பெருந்துறையிலேருந்து ஈரோடு பெருந்துறைக்கு வந்தீங்கன்னா அங்கே நிறைய டவுன் பஸ் இருக்குது. அதில் நீங்கள் ஏறிக்கிட்டிங்கன்னா சென்னிமலை பஸ்ஸே இருக்குது. போனீங்கன்னா சென்னிமலையிலேயே முன்னாடியே பஸ் ஸ்டாண்ட்லேயே இறக்கி விட்ருவாங்க. பார்த்தீங்கன்னா முன்னாடியே நுழைவாயில் உங்களுக்கு அங்கே சென்னிமலை அடிவாரத்துக்கு போயிட்டிங்கன்னா மேலே போகிறதுக்கு பஸ் இருக்குது. கோவில் பஸ் இருக்குது. மேலே உங்களுக்கு 10 ரூபா தான் டிக்கெட்டு, மேலே போகலாம். நான் அப்படி தான் இப்போ பஸ்ஸில் போகிறேன். கந்த சஷ்டி மூன்றாம் நாள் அன்று ரொம்ப வசதிகள் வாய்ப்புகள்லாம் நல்லா சௌகரியமாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பஸ்ஸில் கூட்டம் ஒரு அளவாக தான் இருந்தது. நான் அடிவாரத்துலேருந்து ஷூட் பண்ணிட்டு போனேன். பார்த்திங்கன்னா ரொம்ப இயற்கையான வளங்களும் நல்ல மூலிகை காற்றும் ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த கந்த சஷ்டி விழாவுக்கு பக்தர்கள் டூ வீலர்லேயும் கார்லேயும் சென்னிமலை மேலேயும் கீழேயும் ஏறி போயிட்டு இருந்தாங்க. அப்படியே நடைபாதை வழியாகவும் நிறையா பக்தர்கள் வந்தாங்க. பாருங்கள், மலையிலேருந்து கீழே பார்த்தீங்கன்னா அந்த சென்னிமலை அந்த நகரமே ரொம்ப சின்ன சின்னதாக அந்த கட்டிடங்கள் வந்து ரொம்பவும் அபூர்வமாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ உயரத்தில் இப்போ பஸ்ஸு போயிட்டுருக்கு. ரொம்ப சிறப்பான பயணங்கள் இது சென்னிமலைக்கு. சென்னிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, அவனை நான் தரிசிக்க போகிறேன். நிறைய நான் போயிருக்கேன், நிறைய ட்ரிப்பு. இப்போ கந்த சஷ்டிங்கிறதால நான் இப்போ வந்திருக்கேங்க. பார்த்திங்கன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா கந்த சஷ்டி உருவானது அருணகிரிநாதர் வந்து திருப்புகழ் பாடிய மிகவும் அற்புதமான ஸ்தலம் இது. சரிங்களா? ரொம்பவும் அபூர்வமான தலம். இங்கே வந்துட்டு போனாவே ஒரு வகையான நன்மைகள் கிடைக்கும். நிறையாவே நன்மை கிடைக்கிது இங்கே வந்துட்டு போனால். மனது எல்லாருமே வந்து இங்கே வேண்டிக்கிறாங்க. சென்னிமலை ஆண்டவனுக்கு எல்லாருமே வேண்டிக்கிறாங்க. பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த கந்த சஷ்டி விழா இங்கே சிறப்பாக நடக்குதுங்க சென்னிமலையில். அதனால் நான் பஸ்ஸுலேருந்து பொருந்துலேருந்து போகக்குள்ளேயே சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே ஷூட் பண்ணிக்கிட்டு தான் வரேன். மேலே மேலே போகிற வரலையும் எனக்கு அவ்வளோ ஒரு, நான் ரொம்ப தீவிர முருக பக்தருங்கிறதால என்னால் வந்து கண்ணீர் மல்க தான் சொல்ல முடியும். முருகனை நினைக்க நினைக்க என் மனதில் இருக்க அனைத்து துன்பங்களையும் தீர்க்கக்கூடியவன் முருகன். சரிங்களா? எனக்கு மனசு சரியில்லைனா ஏதோ ஒரு முருகன் கோயிலுக்கு நான் கண்டிப்பாக போவேன். அப்போ சென்னிமலை வந்ததால் அப்படியே எனக்கு அவ்வளோ நிம்மதியாக அந்த மலையே முருகனை பார்க்குற மாதிரி எனக்கு ஒரு அதிசயம். சென்னிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, பழனிமலை ஆண்டவனுக்கு அரோகரா.
திருப்பரங்குன்றவனுக்கு அரோகரா, திருத்தணி வேலவனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. சுவாமிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, மருதமலை ஆண்டவனுக்கு அரோகரா, போதிமலை ஆண்டவனுக்கு அரோகரா, வட்டமலை ஆண்டவனுக்கு அரோகரா, பச்சைமலை ஆண்டவனுக்கு அரோகரா, பவளமலை ஆண்டவனுக்கு அரோகரா, நாகமலை ஆண்டவனுக்கு அரோகரா, சிவன்மலை ஆண்டவனுக்கு அரோகரா. இந்த மாதிரி குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருக்கும் இடம் என்று சொல்வார்கள். பார்த்தீங்கன்னா எல்லா மலையிலையும் கடவுள் மேலேருந்து நம்ம முருகன் வந்து நம்மளை பார்த்துக்கிட்டு தான் இருக்கார். மேலேருந்து எல்லா இடங்களிலையும் ஒவ்வொரு குன்று மலை இருக்குது. அந்த மலையில் முருகன் இருக்கார். முருகன் என்று அந்த ஊரையெல்லாம் ரட்சிக்கிறார். பத்தாததுக்கு குன்றுகள் இல்லாத ஊர்களுக்கு மயில் வடிவமாக காட்சி அருள்கிறார். அந்த முருகன் வந்து ஆறுமுகன். அவர் ஆறு தீப்பிழம்பாக சிவனுடைய தீப்பிழம்பிலே வந்து ஆறுமுகமாகி ஒரு முகமான அந்த இறைவன் 12 கரங்களாலேயும் நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த அந்த சென்னிமலை ஆண்டவன் தான் நாம் இப்போ தரிசிக்க போகிறோம். இந்த ஆறுபடையில் இது ஒரு தலங்க சென்னிமலை. கண்டிப்பாக இந்த ஸ்தலத்துக்கு வாங்க. வர எவ்வளோ காரு பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டருக்கு அந்த சைடு இருந்து அத்தனை பேரும் வந்திருந்தாங்க. இனி இது மூன்றாம் நாள். இனி அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம், என்ன திருக்கல்யாணம் எல்லாம் நிறையா இருக்குது. கந்த சஷ்டி விரதம் வந்து சாதாரணமான விரதம் இல்லைங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். தொழில் வளம் ரொம்பவும் தொழில் அடிபட்டவங்களுக்கு தொழில் வளம் பெறும். அன்றைக்கு கந்த சஷ்டி மூன்றாம் நாளுங்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா கார்லாம் நிறைய வந்திருந்தது. காரு, டூ வீலரு எல்லாமே. நான் பஸ்ஸில் தான் போனேன். ஆனால் நல்லா கண்கொள்ளா காட்சி. அனைவருமே எல்லாருமே ஃபேமிலியாக வந்து 6 6 நெய் தீபங்கள் வாங்கி ஏற்றினார்கள். பார்த்திங்கன்னா அந்த அந்த பொழுதில் அந்த 6 மணி பொழுதில் கந்தருடைய அந்த அலங்காரம், சென்னிமலை ஆண்டவனுடைய அலங்காரம் ரொம்ப பிரகாசமாக இருந்துச்சு.
பாருங்கள், இந்த வழி நெடுக எங்கே பார்த்தாலுமே ஒரு 2 கிலோமீட்டருக்கு ஒரே காரு தான். ஜனங்கள் அவ்வளோ முருக பக்தர்கள் வந்திருந்தாங்க. உள்ளுக்குள்ளே அன்னதானம் எல்லாமே நடந்துச்சு. நான் இறங்கி பஸ் விட்டு இறங்கி கொஞ்சம் தூரம் போன உடனே கோபுர தரிசனம் எனக்கு கொள்ளை அழகாக இருந்தது. அந்த சாயந்தர வேளையில் ரொம்ப அற்புதம். அங்கே என்ன சொல்கிறது, ஆஞ்சநேயர்கள் எல்லாம் வந்து வந்து கையில் இருக்கிற பழங்கள்லாம் பறிக்கிற மாதிரி வந்து இருக்கிறது குரங்குகள். ரொம்பவும் ஒரு அழகான ஒரு காட்சி. சென்னிமலையில் அப்படி ஒரு அழகான காட்சியை வந்து நான் அங்கே சந்தித்தேன்.
சென்னிமலை கந்த சஷ்டி விழாவுக்கு வந்திருக்க சூப்பராக இருக்குது. மூன்றாம் நாள் நல்லா அருமையாக இருக்குது. நல்லா கூட்டம். வாங்க பார்க்கலாம்.
அதை விட உள்ளே வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ஷூட் பண்ண அனுமதி இல்லை. ஆனால் வெளியேருந்தே நான் ஷூட் பண்ணிக்கிட்டேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சில முக்கியமான இடங்கள்லாம் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு முருகன் கோவிலை ரொம்ப ரசிச்சுக்கிட்டு இருந்தேன். அவ்வளோ ஒரு மனசுக்கு நிம்மதி. அதாவது இந்த திருத்தலம் வந்து ரொம்பவும் புகழ் போனது. அருணகிரிநாதர் வந்து முருகனை பற்றி திருப்புகழ் பாடி
இன்றைக்கி மூணாம் நாளுங்க கந்த சஷ்டி.
படிகாசு பெற்ற தலம் இது.
நல்லா கூட்டம் அதிகமாக இருக்குது.
இந்த தலம்
பக்தர்கள்லாம் நல்லா வந்துக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள், கோயிலே நல்லா சிறப்பாக இருக்குது.
முருகனிடம் வந்து முருகன் பாராட்டி படிக்காசு அருணகிரிநாதருக்கு கொடுத்த தலமாக இந்த சென்னிமலை விளங்குகிறது.
இங்கே தான் கந்த சஷ்டி உருவான இடம். அதாவது வந்து கந்த சஷ்டி கவசம் இங்கே அரங்கேற்றிய இடம் இது சென்னிமலை.
அதுவும் இல்லாமல் இதன் கோபுரத்தில் என்ன சிறப்புனா காகங்கள் பறப்பதில்லை. இந்த ராஜகோபுரத்துக்கு மேலே வந்து காகங்கள் பறப்பதில்லை. இது ஒரு சிறப்பு இந்த கோயிலுக்கு. மிகவும் அற்புதமான சஞ்சீவி மூலிகைகள் எல்லாமே கருநொச்சி, இந்த பார்த்திங்கன்னா ரோமா விருட்சம், பல மூலிகைகள் இந்த மலையை சுற்றி இருப்பதாக சித்தர்களும் முனிவர்களும் அறிவுறுத்தலின் பேரில் இங்கே சொல்லப்படுகிறது.
சென்னிமலை
இந்த கோயிலுக்கு வந்து கந்த சஷ்டிக்கு வந்து போனாலே மிகவும் ஒரு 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 வைப்ரேஷன், ஒரு பவர் கிடைக்குதா எல்லாருமே சொல்கிறாங்க. எல்லாருமே நானும் உணர்கிறேன். அதனால தான் இந்த கந்த சஷ்டி மூன்றாம் நாள் அன்று இந்த சென்னிமலைக்கு நான் வந்து முருகனை ரொம்ப மனதார தரிசனம் பண்ணுறேன். இதை நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.
சென்னிமலை கந்த சஷ்டி மூன்றாம் நாள். நல்லா பக்தர்கள் நல்லா அருமையாக வந்து தரிசனம் பண்ணுறாங்க.
அதனால் நீங்கள் இந்த கந்த சஷ்டி மூன்றாம் நாளை கடந்தும் ஏழாம் நாள் திருக்கல்யாணம் வரை நீங்கள் சென்று சஷ்டி விரதத்தை திருக்கல்யாணம் மாலை 6 மணிக்கு நீங்கள் பூர்த்தி செய்யலாம்.
சுவாமி தரிசனம் அருமையாக இருந்தது.
அனைத்து நன்மைகளும் கடவுள் உங்களுக்கு கொடுப்பார் என்று நான் உறுதியாக நம்புகிறேன். முருகப்பெருமான் நமக்கு அனைத்து செல்வங்களையும் அனைத்து வளங்களையும் நமக்கு முருகப்பெருமான் தந்தருள்வார்.
முருகன் கலியுக வரதன், கலியுகத்தை காக்க வந்த கந்தன், துன்பத்தை துயரத்தையும் போக்கும் வள்ளல் பெருமான் முருகப்பெருமான். கந்தனை நம்பினோர் கைவிடப்படார் என்பது போல் முருகனே முருகா முருகா என்று எவ்வளவு துயரங்கள் வந்தாலும் சொல்லுங்கள், இறைவன் உங்கள் கூடவே இருப்பான்.
சென்னிமலையில் முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கணும். கந்த சஷ்டி விழா ரொம்ப சிறப்பாக சென்னிமலையில் நடக்கு. முருகனுக்காக உங்களையும் நான் முருகனிடம் வேண்டிக்கிறேன்.
மயிலாகவும் ஏன் அவன் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்களை காப்பாற்றுவான் என்பது மட்டும் உறுதி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.